எப்பேற்பட்டவன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, எப்பேற்பட்டவன், உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடியவன், என்னுடைய சொத்து என்னன்னு தெரியுமா, உனக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுவேன், உன்னை வந்து என்னுடைய பட்ட மகிழ்ச்சிக்கு மேலே வச்சுப்பேன், அதெல்லாம் இல்லை, நான் உனக்கு தாசனா இருப்பேன், நான் உனக்கு தாசனா இருப்பேன். காலையே விழுறான் ஆரண்ய காண்டத்தில், காலையே விழுறான். சீதையோட கிரேஞ்சர் எந்த அளவுக்கு, ராமருடைய கிரேஞ்சர் எந்த அளவுக்குன்னு நான் உலகத்தையே ஆட்டி படைக்கிறவன் கையில் கப்பரையை வச்சுட்டு பிச்சை எடுக்க வந்தான். யோசிச்சு பார்க்கணும் இதெல்லாம். கையில் திருவோடு எடுத்துட்டு பிச்சை எடுக்க வந்தான். அப்படி இருக்கும் ராமருடைய கிரேஞ்சர்னா. நேரம் இது மாதிரி அவன் ஜென்மால பண்ணது கிடையாது. அவன் உலகம், அவன் என்னைக்குமே அவன் கெட்டவன் தான், நல்லவனே கிடையாது ராவணன். ஆனால் கோழையா இருந்தது கிடையாது. ராமருடைய ஒரு கிரேஞ்சர் அவனை கோழையாக்கித்து, அவனை பிச்சைக்காரன் மாதிரி, பிச்சைக்காரனா மட்டும் இல்லை, அவன் அப்படி ஆனாங்கிறத சொல்கிறேன். அது மாதிரி அவனை ஆக்கித்து சீதையினுடைய இங்கே வந்து கெக்க புக்கேங்கிறான். எந்த அளவுக்குன்னா ஆரண்ய காண்டத்தில் ஒரு ஸ்லோகம் வரும், காலில் விழறேன் அப்படிங்கிறான். நான் காலில் விழறேன், என்னுடைய சுவாமினியா இரு அப்படிங்கிறான். சீதை என்ன பண்றான்னா முன்னாடி ஒரு துரும்பு எடுத்து இப்படி தூக்கி போட்டாளாம். திருணமந்தர கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா, கேவலமா சிரிச்சா அவனை பார்த்து. அதுதான் இங்க சுச்சிஸ்மிதா. சுச்சிஸ்மிதானா புரியறதா? பியூரான சிரிப்பை அப்படி போட்டாளாம். சிரி ஒரு பியூரான சிரிப்பு. பியூரான சிரிப்புன்னா என்ன அர்த்தம்னா இவன் விஷயமா இதுதான். என்ன பியூரிட்டியினுடைய வடிவம் அவன். விஷுத்தா த்ரிஷு லோகேஷு, பியூரர் than purity it self அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த சீதம்மா அவன் முன்னாடி ஒரு துரும்பை எடுத்து போட்டான். ஆச்சரியமான வியாக்கியானங்கள் இதுக்கு. இந்த ஒரு திருணமந்தரத்தை, திருணம்னா புரியும், ஒரு துரும்பு எடுத்து அப்படி போட்டா போட்டதுக்கு ஆயிரம் வியாக்கியானம். என்ன அப்படின்னா, அது ராஜபுத்திர ஸ்திரீயோ இல்லையோ, கோஷா நியமங்கள்லாம் உண்டு. எவனோ ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா அப்படி வந்து பேச மாட்டான், அவளுக்கு அந்த நியமங்கள்லாம். அதனால அவனுக்கும் நடுவில் ஒரு திரையா இருக்கட்டும்னு போட்டாலாம். அல்லது ராமர் இங்க இல்லைன்னு நினச்சிக்காத, அன்னைக்கு தூண்லேன்னு வந்தவர் இந்த துரும்புலேன்னு வந்துடுவார் அப்படின்னா. அது மாதிரி பல வியாக்கியானங்கள் அதுலேருந்து துவனிக்கும்படியாக அந்த துரும்பு எடுத்து இப்படி போட்டா, போட்டு மேலே பேச ஆரம்பிச்சா, ராவணா என்னமோ சொல்றியேப்பா, நான் உனக்கு வந்து அது சொத்து தரேன், அது தரேன், இது தரேங்கிற இதெல்லாம் சொன்னான். உங்க அப்பாவுக்கு நான் நிறைய தரேன், உங்க ஜனகாய பிரதாசியாமி தவஹேதுர் விலாசினி, உங்க அப்பாவுக்கும் நான் தரேன், மாசம் மாசமாவும் தரேன், இல்லை ரொக்கமாக ஏதாவது நான் கொடுத்துட்றேன் அப்படின்லாம் பேசினான். அவ சொன்னா, அது மேலே இது சீதை, இது தர்மம் இல்லைன்னுலாம் நினைக்காத, நான் என் தர்மத்தில் தான் இருக்கேன். ஸ்வதர்மோ ரட்சசாம் தீரோ சர்வதைவன சம்சயா ஹரணம் வா பரஸ்திரீனாம், இதெல்லாம் என்னுடைய தர்மம்ப்பா. இன்னொருத்த மனைவி அட கடத்திட்டு வருது, இதெல்லாம் என்னுடைய தர்மம். ராட்சசர்கள் நாங்கள் இப்படி தான் இருப்போம், இது எங்களுடைய தர்மம். இதெல்லாம் பேசுறியே, எங்கே போய் கத்துண்ட நீ தர்மத்தை? எங்கே போய் கத்துண்ட? தர்மம்னா என்னன்னு தெரிய வேண்டாமா அவனுக்கு? தர்மம்ங்கிறது அவன் அவனுக்கு தனித்தனியாக எழுதியிருக்கு, அவனுக்கு தனித்தனியாக எழுதியிருக்கு, தனியாக எழுதியிருக்குன்னு கேட்டார் கிருஷ்ணன்.
இது உனக்கு அழகில்லை அப்படின்னா யாரு? கர்ணன். ஆ, இப்போ தெரியறதா தர்மம் எதுன்னு? திருடுறவனுக்கு அவன் வாயால் தர்மத்தை வர வைக்கணும்னா அவன் வீட்டிலேயே ஒருத்தன் திருடணும். திருடினா ஐயோ அநியாயம் பண்ணுறாங்க, அது வரைக்கும் அவன் பண்ணுற அதர்மங்கள்லாம் தெரியாது. அது மாதிரியா கர்ணன் அர்ஜுனனை போட்டு அடி அடின்னு அடிச்சான். அப்பெல்லாம் வந்து தெரியல அவன் பண்ணலாமா, நாங்கெல்லாம் கெட்டவங்க, நாங்கள் இப்படி தான் இருப்போம், அர்ஜுனா நீ இப்படி பண்ணலாமான்னா, ஓ இப்போதான் தெரியறது அவனுக்கு தர்மம்னா என்னன்னு. கிருஷ்ணன் அப்பதான் அட்றான் அவனை. தேரு நாகபாஷம் போட்டான். நாகபாஷம் போட்டதும் கிருஷ்ணனுக்கு வந்து காப்பாற்றணும் அர்ஜுனனை. அதனால தேரை ஒரு குட்டு குட்டினா, குட்டினதும் தலைக்கு வந்தது, தலைப்பாகையை தட்டின்னு போயிடுத்து. போயிட்டா உடனே தேரை தூக்கணுங்கிறதுக்காக கிருஷ்ணன் முதுகை கொடுத்து தேரை தூக்குறான். தூக்கும் பொழுது கர்ணன் அடிக்கிறான் கிருஷ்ணனை. இது அவ யுத்தத்தில் அதை பண்ணக்கூடாத விஷயம், பண்ணக்கூடாத விஷயம் போட்டு கர்ணன் அடி அடின்னு அடிக்கிறான். கிருஷ்ணன் கெஞ்சலை, ஹே ஹே என்னை விட்டுரு விட்டுரு இப்போல்லாம் அடிக்கக்கூடாதுன்னு ஒன்றுமே கேட்கல கிருஷ்ணன். எல்லாத்தையும் பானத்தெல்லாம் வாங்கினான், வாங்கின்னு தூக்கினான். அட்ரா பண்றா யுத்தம்னா, பண்றா யுத்தம்னா உடனே அர்ஜுனன் பண்ண ஆரம்பிச்சான் யுத்தம். அர்ஜுனன் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சானோ இல்லையோ அங்கே அது நடந்து போச்சு. அங்கே யாதிருச்சிகமாக தேர் உக்காண்டுருத்தோ, உக்காண்டதும் கர்ணன் அப்படியே சம அப்படியே பந்தாவா சல்லியனை பார்த்து, ஏ தேரோட்டி தேரை தூக்கு அப்படின்னா சல்லியன் பார்த்தான், யாரா தேரோட்டி? பட்டாபிஷிக்தனான ராஜா போனா போதுன்னு உனக்காக தேரோட்டுறவன் தந்தான், நீ என்ன பார்த்து தேரோட்டிங்கிற, நீ ஏன் தூக்கிடா போடான்னு இறங்கி போயிட்டான். பின்ன நம்ம கிருஷ்ணன் தானே அது முதுக கொடுக்கறதுக்கு, அவன் இறங்கி போயிட்டான். அவன் போனதும் தேரை தூக்க.